உடம்புல இருக்கிற சாமியை எப்படி பேச வைக்கிறது? கண்ணு முன்னாடி ஆயிரம் அநீதி நடக்குதுங்க, ஆயிரம் கஷ்டமான விஷயங்கள், மக்களை கஷ்டப்படுத்துற நிகழ்வுகள் நடக்குது, சகிக்க முடியல, கண் கொண்டு பார்க்க முடியல. அப்ப சாதாரண மனுஷன் நான் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா என் மேல இருக்க சாமி, அந்த எல்லையில இருக்க சாமி எப்படி பேச வைக்கிறது? அதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்மளா பேசுனா போதுமா? சாமி பேசணும்ல, அதானே குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு அர்த்தம் பொருத்தமா அமையும். தெய்வம் பேசணும்ல, எல்லையில இருக்க சாமி பேசணும்ல, நான் இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுக்கணும்ல, உணர்த்தணும்ல. அப்ப அந்த சாமியை நாம எப்படி பேச வைக்க முடியும்? அதுதான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட உண்மையா நடந்த நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி எப்ப பேசும்? சரி, நான் தனிப்பட்ட மனுஷன், நான் நினைச்சா அந்த சாமியை பேச வச்சிட முடியுமா? எப்ப பேசும் அந்த சாமி? எப்ப பேசும்? ஒரு எல்லையில பல நூறு காலமா, பல நூறு பல பாதங்களா, பல வருடங்களா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. மனுஷன் பேசி மனுஷனுக்குள்ள மனுஷன் பேசிக்கிட்டு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டும் நீ பெரியாளா நான் பெரியாளா அதுவா இதுவான்னு நிறைய வாக்குவாதம் ஆகிட்டே இருக்கு. அப்ப அந்த இடத்துல சாமி பேசுனா அது ஆகுமா? அப்ப சாமி எப்படி பேச வைக்கிறது? அப்ப ஒரு உண்மையான நிகழ்வு எப்படி அப்படின்னா, இதே மாதிரி ஒரு குலசாமி எல்லை, அந்த எல்லையில ஒரு ஒரு பங்காளி இருக்காரு. அந்த பங்காளிய அந்த பங்காளி முன்னாடி இருந்த ஒரு சில அவருடைய முன்னோர்கள், அவருடைய அப்பன் தா பாட்டன் வழியில வந்து சரியா வணங்காம விட்டதுனால இவர் போய் அந்த சாமியை கும்பிட போறாரு. அப்ப நீ இந்த சாமியை உங்க கும்பிட முடியாதப்பா, உனக்கு இங்க உரிமை இல்லப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப அவர் எதிர்த்து பேசுறாரு, நீங்க எப்படி உரிமை உரிமை இல்லைன்னு சொல்லலாம்? என் சாமி இங்க இருக்கிறத என்னால உணர முடியுது, என் தெய்வம் இங்க தானப்பா இருக்கு, என் தெய்வம் தான்ப்பா என்னை அழைச்சு வந்துச்சு, என் தெய்வம் இட்ட கட்டளைக்காகத்தானப்பா இப்ப நான் என் அப்பன் என்னுடைய பாட்டை விட்ட தாத்தை விட்டதை கூட நான் வந்து நான் நிக்கிறேன், என் சாமியை நான் எப்படி இல்லைன்னு நான் போக முடியுமா? இல்லைங்க, ஆள் பெருக்கம் இல்லை, நீங்க யாரும் வரலை அப்படிங்கிற மாதிரி அவரை உதாசீனப்படுத்துறாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த எல்லையில இருக்க சாமிய என் கண்ணுல என்னைய கூப்பிட்டது உண்மையா இருந்தா, சத்தியமான அந்த அளப்பு எல்லைக்கு நீ வாடா, உன்னை நான் எதிர்பார்த்து நிக்கிறேன்னு நீ சொன்ன வாக்கு இந்த இடத்துல உண்மையா இருந்தா, இத்தனை கேள்விகளை எனக்கு ஏன் இந்த இடத்துல எதிர்நோக்கி வைக்கிற? அவர் அந்த சாமியை பார்த்து கேட்கிறாருங்க, என்னை ஏன் அழைச்ச? வந்த எனக்கு என்ன மரியாதை கிடைச்சிருக்கு இந்த எல்லையில? நீ இருக்கேன்னு தானே நான் நினைச்சு வந்தேன், நான் வர்றதுக்கு முன்னாடி இதை நீ சரி பண்ணி வைக்கணும்ல. வாய் மேல பல்ல போட்டு எனக்கு இங்க உரிமை இல்லை, அனுமதி இல்லை அப்படின்னு இந்த இடத்துல என்னுடைய உன்னைய வணங்க வந்த என்னுடைய கை தட்டப்படுதே, மறுக்கப்படுதே, இதை பார்த்துக்கிட்டா இருக்க? சரி, நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும், சொன்னது சொன்னதாவே இருக்கட்டும், அவங்க சொன்ன மாதிரி இந்த எல்லையை விட்டு நான் போறேன். நீ எப்ப இந்த எல்லையில இருக்கேன்னு நீ எனக்கு நிரூபிச்சுட்ட, இதேத என்னைய எதிர்த்து சொன்ன எனக்கு எதிராக நின்னவங்களுக்கு நீ நிரூபிக்கணும். நீ இருக்க அப்படிங்கிற அந்த உத்தரவை, அந்த அறிகுறிய, அந்த ஆக்ரோஷத்தை நீயே என்னைய எதிர்த்து உனக்கு இந்த சாமி இல்லைன்னு சொன்னவங்கிட்ட நீ காட்டணும். அப்ப நான் இந்த எல்லைக்கு வர்றேன்னு திரும்பி போயிட்டார். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அவர் வரல. நாலாவது வருஷம் அவர் அந்த இடத்துல வாதம் வச்சார்ல, கோரிக்கை வச்சார்ல, என்னை அழைச்ச, ஆனா நீ இருக்கேன்னு நான் வந்தேன், ஆனா வந்த என்னைய எனக்கு இங்க உரிமை இல்லை அப்படின்னு என்னைய விரட்டி அடிச்ச பெருமக்களுக்கு நீ இருக்கேன்னு உணர்த்தணும் அப்படின்னு அந்த வச்ச கோரிக்கை அந்த இடத்துல நிறைவேறுது. அவர் என்ன பண்றாரு, அந்த சாமி வச்ச கோரிக்கை அந்த சாமி அந்த இடத்துல நிறைவேறுது. யாரு சொன்னாங்களோ அவங்க கையாலேயே அவர் இருக்கிற இடத்துக்கு வந்து வாப்பா, கோவில் திருவிழாப்பா, வரி கொடுப்பா, நீ வரணுமப்பான்னு அந்த இடத்துல அவங்க வந்து அவர் இருக்கிற இடத்துல அழைக்கிறாங்க. சாமி எப்படி பேசியிருக்குன்னு பாருங்க. தெய்வம் அப்படித்தாங்க பேசும். நாம நினைப்போம் சாமி பேச மாட்டுதே பேச மாட்டுதே. நான் அதான் அன்றைய காலங்கள்லயே அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொன்னதுக்கு காரணம் இதுதான். நாளாகும் காலமாகும், ஆனா சத்தியமான விஷயங்கள் அந்த இடத்துல நிறைவேறும். சத்தியமான மக்களுக்கு நல்லது நடக்கும். அதுக்கு இந்த உண்மையான நிகழ்வு சொல்ல காரணம். இந்த இடத்துல அவர் எப்படி பேச வச்சாரு? என்னை அழைச்சது நீ உண்மையா இருந்தா, நீ இந்த எல்லையில இருக்கிறது உண்மையா இருந்தா, இங்க இருக்கிற சனங்களுக்கு நீ இருக்கேன்னு காட்டு, உன்னைய வணங்குற நானு இந்த எல்லைக்கு வர்றேன் அப்படின்னு அவர் அந்த சாமிகிட்ட வச்ச கோரிக்கை இருக்கு பாருங்க. அது சக்தி அந்த இடத்துல பேசியிருக்கு. சாமிக்கு கோவம் வந்திருக்கு, ஆக்ரோஷம் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிறத உணர்த்தி, இருக்கிற மக்களை தட்டி அடக்கி ஒடுக்கி நான் இந்த எல்லையில பரிபூரணமா நிக்கிறேன் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொன்னதுக்கு ஆதாரத்தோட சொன்னதுக்கு அப்புறம் அவங்களே போய் அவரை தேடி கூப்பிட்டு வர்றாங்க. உண்மையா நடந்த நிகழ்வு. இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு எல்லையில ஒரு சாமி கோவில் ரொம்ப சேதமாயிருச்சு. அந்த எல்லையில தாய் காளி இருக்கு, சேதமாயிருச்சு. அப்ப அந்த இடத்துல ஒரு சில வாக்குவாதம், சாமியை எங்கன கட்ட வேணாம், இங்கன இந்த இடத்துலதான் சேதமாயிருச்சு, நம்ம ரெண்டடி தள்ளி கட்டுவோம் அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த உள்ள இருக்கிற மக்களே சொல்றாங்க. அப்ப அதுக்கு ஒரு சார் மக்கள் தெய்வம் சார்ந்து சத்தியமான வழியில நிக்கிற மக்க, ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் சாமி இருந்த இடம் இதுதானப்பா, இந்த இடத்த நாம பலப்படுத்தணும், இந்த இடத்த நாம பலப்படுத்தி இந்த இடத்த நாம பரிபூரணமா நாம அந்த சக்தி அந்த தாயை மறுபடியும் இந்த எல்லையில நாம அமர வச்சாதான் இழந்த சக்தி மறுபடியும் இந்த இடத்துல உருவாகும். இந்த இடம் இந்த மண்ணு உருவேற்றமாய் நிக்குதப்பா, அதை நாம சரியா பரிபூரணமா நாம நிறைவேற்றணும். அப்ப என்ன பண்ணணும், இந்த எல்லையை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற பெருமக்க பொண்ணு பொருள் அதிகாரம் மக்கள் பலம் நிறைஞ்ச நிறைஞ்ச மக்கள் என்ன சொல்றாங்க, இல்ல இல்லப்பா ரெண்டடி தள்ளி வைப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல அங்க இருக்க சத்தியமான மக்கள் அந்த தாயை அழைக்கிறாங்க, அந்த காளியை அழைக்கிறாங்க. தாயே, இவ்வளவு வாக்குவாதம் எங்க நடக்குது நீ பார்த்துட்டு இருக்கியா? நீ இருந்த இடத்துல உனக்கு இருக்க அமைக்க, உனக்கு கருவறை அமைக்க நான் அங்க பாடா பட்டுக்கிட்டு இருக்கேன், இதை நீ பார்த்துக்கிட்டு இருக்கியா? அப்ப ரெண்டடி தள்ளி வச்சா அது உனக்கு ஏத்துக்குவியா அப்படின்னு என்ன பண்றாரு, கண்ணீர் விட்டு கதறி அந்த தாய் காளியை அழைக்கிறாரு. அழைச்ச கணம் அந்த தாய் மலை போல இறங்குறா, மலை போல இறங்குறா. யாரு இறங்குறா? யாரு இதுக்கு எதிர்ப்பு சொன்னாங்களோ அவர்களுடைய அம்மா, அவர்களுடைய பெற்ற தாய் மேல அந்த தாய் காளி பரிபூரணமா இறங்கி, ஏய் ஏ இல்லைய எதுக்கப்பா நீ மாத்திர, இருக்கிற இடத்துல மலை போல நிக்கிறடா, தட்டி எழுப்புடா, கட்டி எழுப்புடா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த அம்மா வாக்கு சொன்ன உடனே ஒரு ஐம்பது அறுபது பேரு வாய் பேசல, காலில் விழுந்து சரிதாயே அப்படிங்கிற அந்த இடத்துல அந்த தாய்க்கு அந்த ஆலயத்தை எழுப்புனாங்க. அவங்க இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்மளை காக்கிற சாமிய எப்படி பேச வைக்கணும் அப்படின்னா, சத்தியமான விஷயங்களையும் உண்மையான நேர்மையான கடுமையான பக்தியினால உண்மையான சொல்ல அந்த இடத்துல சொன்னோம்னா அந்த சொல்லுக்கு அந்த சாமி வரும். இதுதான் சத்தியம். நாம் அழைக்கிற அழைப்பு சத்தியமா இருந்துச்சுன்னா அந்த சாமி கண்டிப்பா வரும். அந்த சாமி வந்துச்சுன்னா விமோச்சனம் கிடைச்சிரும். அந்த சாமி வந்துச்சுன்னா விடிவு கிடைச்சிரும். அந்த சாமி வந்துச்சுன்னா அந்த இடத்துல வெளிச்சம் பிறச்சிரும். அந்த சாமி வந்துட்டு அந்த இடத்துல நீதி ஜெயிச்சிரும். அப்ப உடம்புல இருக்க சாமியை எப்படியெல்லாம் நாம பேச வைக்க முடியும்? நம்மளுடைய சுயநலத்துக்காக பேச வைக்க கூடாது. பொண்ணுக்கு பொருளுக்கு சாமி பேசணும், அருள்வாக்கு பேசணும், பெரிய கௌரவமா எல்லா மக்கள் முன்னாடி நான் நிக்கணும், எனக்கு அந்த ஆசை, அதெல்லாம் எதுக்குமே நம்ம சாமியை நாம பேச வைக்க முடியாது. எப்போது அந்த இடத்துல அநீதி நடக்குதோ அப்போது அந்த நம்ம மேல வர்ற சாமியை நம்ம அழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வருங்கிறதுக்கு சத்தியமான உண்மையான சான்றுகள் தான் இந்த ரெண்டு விஷயம். அப்ப உங்க உடம்புல இருக்க சாமி, அந்த எல்லையில இருக்க சாமியை எப்படியெல்லாம் நாம பேச வைக்க முடியும்? அந்த சாமி எங்க பேசும், எதுக்கு பேசும், அந்த சாமி பேசுனா அந்த இடத்துல என்ன நடக்கும்? பெரிய எப்படி சொல்றது அப்படின்னா, அருள் பாதி மருள் பாதி இருந்தாலும் சாமி சொன்னதை அந்த இடத்துல தட்டி கழிச்சாலும் மனுஷனுக்கு மீறி எதிர சனங்க நிக்கிறத கட்டி போறது யாரு அப்படின்னா அந்த இடத்துல இருக்க தெய்வ சக்தி. சாமி வந்த கண சாமி வந்து ஒரு அடி அடிக்கணும், சாமி வந்து ஒரு சாட்டை எடுத்து கொடுக்குற ஆளுக்கு ஒண்ணு கொடுக்கணும், சாமி வந்து அந்த இடத்துல பரிபூரணம் ஒரு அரட்டை அரட்டணும், சாமி வந்து நல்லவனுக்கு கை கொடுக்கணும், கெட்டவனை தூக்கி ஓரமா ஒதுக்கி வைக்கணும். அந்த நிகழ்வு அந்த இடத்துல நடந்தா தான் அந்த இடத்துல சாமி இருக்கு அப்படிங்கிறத, பேசுது அப்படிங்கிறத இருக்கிற சனம் எல்லாம் உணரும். இப்போ உங்க உடம்புல வர்ற சாமி, உங்க எல்லையில வர்ற சாமியை நீங்க எப்பெல்லாம் பேச வைக்க முடியும், எப்போ அழைக்கணும்?
நாளாகும், காலமாகும், உடனுக்குடனே வந்துடாது, உடனுக்குடனே அற அரங்கேறிடாது, நாளாகும், கண்டிப்பா சத்தியமா நாளாகும். அதனாலதான் வாக்கு இருக்கு, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம், நாம மறந்துடுவோம், சாமி மறக்காது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறத நாம மறந்துடுவோம், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை சாமி நினைவுல வச்சு இன்னைக்கு கொடுக்கும் பாடம் புகட்டும், சத்தியமான உண்மை. அதனால இன்னைக்கு இந்த பதிவுல உடம்புல இருக்க சாமிய, எல்லையில இருக்க சாமியை நாம எப்படி பேச வைக்க முடியும், சாமி எப்ப பேசு, எந்த நேரத்துல பேசும், யாருக்கு எப்படி புரிய வைக்கும், யாரு மாதிரி யாரு உருவம் எடுத்து அந்த சாமி அதனுடைய திருவிளையாட்டலை அந்த இடத்துல அரங்கேற்ற செய்யும், நீதி எப்படி அந்த இடத்துல ஜெயிக்கும் அப்படிங்கிற இந்த இரண்டு உண்மையான நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட சொல்லி சாமி எப்படி பேசிச்சு, எப்படி பேச வச்சாங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.